ஹாய் சொந்தங்களே, வாங்க நம்ம பத்தே நிமிஷத்துல snacks ரெடி பண்ணி கொடுத்துடலாம். வீட்டிலையே நம்ம கடையில வாங்குறத விட வீட்டில் ரெடி பண்ணி கொடுக்கறது ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். உடைச்சக்கல்ல ஒரு கப்பு உங்களுக்கு எவ்வளவு முறுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு இரநூறு பிடிக்கிற மாதிரி கப் எடுத்திருக்கிறேன். இரநூறு உடைச்சக்கல்ல அது. அதை வந்து நான் இப்போ மிக்சி ஜார்ல அளந்து எடுத்துக்கிறேன். மிக்சி ஜார்ல போட்டு சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்துட்டு அதை நம்ம ஜெலிச்சுக்கணும். இல்லைன்னா எதுனா ஒன்று ரெண்டு கொர கொரன்னு இருந்தா கூட முறுக்கு வந்து நல்லா இருக்காது. அதனால ஜெலிச்சு எடுத்துக்கோங்க பவுடரா. பாருங்க, நான் ஜெலிச்சிடுறேன். அதை ஜெலிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்க, அதுல எவ்வளவு கொரோனா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்பதான் நமக்கு நல்லா இருக்கும் முறுக்கு, மொறு மொறுன்னு இருக்கும். முறுக்கு குழாலையும் அடைக்காம இருக்கும். இல்லைன்னா அது வந்து அடைச்சிக்கும் வேற ஒரு பக்கம். நல்லா ஜெலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே நல்லா நைஸா அரைச்சின்னு வந்துடணும். பாருங்க இப்போ எவ்வளவு குரணை நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஜெலிச்சு எடுத்துட்டு இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. நம்ம தேங்காய் சட்னி அரைக்கும் போது சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா அகலமாக்கிற பாத்திரத்துல எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கம்மியா அளவு வேணும்னா சின்ன கப்ல கூட எடுத்துக்கோங்க. நான் இரநூறு கிராம் கப் சொல்லியிருக்கேன். அதுல ஒரு கப்பு உடச்சக்கல்ல எடுத்து மிக்சியில சேர்த்து அரைச்சி தெளிச்சுட்டேன். இப்போ அதே கப்புல ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நம்ம வீட்லயே ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லையா, ஏற்கனவே பச்சரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்து காய வச்சு அரைச்சிட்டு வந்து வச்சிருக்கிறோம். நம்ம எதுக்குனால போண்டா பஜ்ஜிக்கெல்லாம் கூட வச்சிருப்போம்ல மாவு, அதுவே எடுத்துக்கலாம். அதுக்குன்னு நம்ம போய் பெருசெல்லாம் அரைக்க வேண்டியது கிடையாது. பாருங்க, ரெண்டு கப்பு எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு உடைச்சிக்கல்ல, ரெண்டு கப்பு அரிசி மாவு, பச்சரிசி மாவு. இப்போ அதுல தேவைக்கிற அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம எவ்வளவு பொருள் எடுத்துருக்கோமோ அதுக்கு தேவைக்கிற அளவு உப்பு சேர்த்துட்டு சீரகம் சீரகம் வந்து நல்லா தூள் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்து கையில அப்படியே மசிச்சிடலாங்க. அது ஒன்றும் பதியமா ஆகும். அதை வந்து சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து ஓமம் ஓமம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையா இருக்கும். முறுக்குக்கு உண்டான ஃப்ளேவரே அப்பதான் கிடைக்கும் ஓமம் போட்டாதான். பெருங்காயம் ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை சேர்த்துக்கலாங்க. பெருங்காயம் சேர்த்துட்டு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன் மிளகாத்தூள். உங்களுக்கு ஆப்ஷன் தான், காரம் வேணான்னா நீங்க விட்டுடலாம், காரம் வேணும்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி பச்சை தண்ணி தான் எடுத்துக்கலாங்க. பச்சை தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஒரே முட்டுக்கா நிறைய தண்ணி ஊற்றிட்டு பிசைய வேண்டாங்க. தேவைக்கிற அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் பார்த்துக்கிட்டு. ஏன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா எண்ணெய் குடிக்கும். அதனால பார்த்துக்கோங்க, திட்டமாக இருக்கணும் பதமாக மாவு பிசைகிறது. நம்ம சப்பாத்தி மாவு மாதிரிலாம் அமர்த்திலாம் பிசையக்கூடாது. சூ சூடு எண்ணெய் சூடு சூடு பண்ணி ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்து பாருங்க, இந்த சமயத்துல சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்து சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நெய் கூட சேர்த்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான் அது. நான் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கடலை எண்ணெயில முறுக்கு சுட காய வச்சேன். கடலை எண்ணெய் ஒரு கரண்டி எடுத்து சேர்த்து நல்லா பிசைகிறேன். பாருங்க, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சிச்சு. காஞ்சிட்டு அந்த கரண்டியை வந்து எண்ணெயிலே ஒரு இது பண்ணிட்டோம்னா நினைச்சிட்டோம்னா ஒட்டாம வரும். மூணு ஓட்டை இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். ஸ்டார் முறுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பம் போல எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு வச்ச மாவை இப்போ நம்ம அதில் ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிட்டு பாருங்க, நம்ம ஒரு கரண்டி ஒரு தட்டில் வச்சு வச்சுக்கணும். அப்போதான் எண்ணெய் சிந்தாம இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி ரவுண்டா சுத்திட்டு எடுத்து நம்மளுக்கு எண்ணெயில எத்தனை முறுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. எனக்கு வந்து எண்ணெயில நாலு முறுக்கு அதுல இடம் பத்துச்சு, அதனால நான் நாலு சேர்த்துக்கினேன். கடாய் அகலத்தை பொறுத்து எத்தனை முறுக்குன்னு அப்படியே ஒன்னோடு ஒன்று ஒட்டக்கூடாதுங்க, ஒட்டாம பார்த்துக்கோங்க. ஒட்டாம பாருங்க, இது போல சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நாலு முறுக்கு பாருங்க வந்துச்சு, எனக்கு இடம் பிடிச்சிச்சு, எடுத்துட்டேன். இதே போல நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம் தட்டுல. இதே போல எல்லா முறுக்கும் இதே போலதாங்க சுத்தணும். நீங்க ஸ்டார் வேணாம் அப்படின்னாலும் வேற சாதாவா இருக்கிறதும் வச்சுக்கலாம். ஒரு ஸ்டார் முறுக்கு இருக்கு அந்த மாதிரியும் ரெடி பண்ணிக்கலாம், உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. அதே மாதிரி மறுபடியும் நான் நாலு முறுக்கு போட்டுக்கினேன். போட்டு இதே மாதிரி நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. எனக்கு ஆறுநூறு கிராம் மாவாச்சு, இரநூறு கிராம் உடச்சக்கல்ல, நானூறு கிராம் பச்சரிசி மாவு சேர்த்திருக்கேன். இதுக்கு வந்து எனக்கு ஐம்பது முறுக்கு வந்துச்சு. உங்களுக்கு எவ்வளவு கம்மியா வேணும், ஒரு இருபத்தஞ்சு முறுக்கு வேணும்னா அதுல பாதி பாதி சேர்த்துக்கோங்க. நீங்க இது போல டக்குன்னு பசங்களுக்கு snacks ரெடி பண்ணி கொடுத்துடலாம். கடையிலனா வாங்க போகணும் வரணும் அப்படின்னு அது வேற நம்மளுக்கு ஒரு வேலையா இருக்கும். இது நம்ம ஒரு அரை ஹவர்ல செஞ்சு எல்லாமே கொடுத்துடலாம். நம்மளுக்கு ஒரு மாசம் ஆனாலும் கெட்டு போகாம டப்பால நல்லா ஆற வச்சுட்டு ஃபுல் பண்ணி வச்சுக்கோங்க, கெட்டு போகாம இருக்கும் ஒரு மாசம் ஆனாலும். ட்ரை பண்ணி பாருங்க எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. உங்களை உங்களுடைய குறை நிறைகளை எல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சொன்னாதான் நாங்க அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவோம். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் சொன்னீங்கன்னா அந்த மாதிரி வீடியோ நாங்க போடுறோம். நான் மறுபடியும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கினா எனக்கு ஐம்பது முறுக்கு வந்து இருந்ததுன்னு சொன்னேன். நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க.
எல்லா முறுக்கும் சுட்டு எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஆயிடுச்சுங்க. முறுக்கு சுட்டு எடுக்கிறதுக்கு ஐம்பது முறுக்கு வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து அரை மணி நேரம் நின்று சுட்டேன். அது வந்து நம்மளுக்கு பிள்ளைங்களுக்கு வச்சுன்னு கொடுக்கலாம், ஒரு மாதம் கூட கெட்டு போகாம. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you.